வணக்கம், இது உங்கள் parcel sappadu. நான் இன்றைக்கி திடீர்னு முடிவு பண்ணி ஈவினிங்கு குலோப் ஜாமுன் செய்யலான்னு சொல்லி சொன்னேன் என் ஒய்ஃப் கிட்ட. அவங்க வேண்டாம் நாளைக்கு பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. நான் இருந்தாலும் வேண்டாம் இன்றைக்கே பண்ணணும்னு சொல்லி பண்ணினேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ குலோப் ஜாமுன் பாக்கெட் ஒரு பாக்கெட் எடுத்து ஃபுல்லாக உடச்சி அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி பிணைஞ்சு வச்சுக்கணும். சிறு சிறு சின்ன சின்ன உருண்டையாக போட்டு புனைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஒரு பங்கு ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா காய வச்சுக்கணும். நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கலக்கி விட்டுக்கணும். கலக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கிற நிலை வர்றப்ப அடுப்பை ஸ்லிம் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயம் ஒரு பக்கம் இன்னொரு பாத்திரத்தை வச்சுட்டு கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சமாக தான் ஊற்றிக்கிட்டேன். அதையும் ஸ்லிம்லேயே வச்சுக்கணும். கட்டாயம் ஸ்லிம்மில் தான் இருக்கணும். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்ச குலோப் ஜாமுனை எடுத்து ஒவ்வொன்றா உள்ளே போடணும். நான் ஒரு அஞ்சு அஞ்சாக உள்ளே போட்டுக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றணும் இல்லையா, அதனால் ஒரு அஞ்சு அஞ்சாக உள்ளே போட்டுட்டேன். ஒன்று கீழே வேறு விழுந்துருச்சு, செல்லை பார்த்துட்டு கீழே விட்டுட்டேன். 5 உள்ளே போட்டாச்சு. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இட விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் எல்லாம் ஈவனாக வேகும். ஆனால் ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. ஈவனாக நல்லா வேகணும். நான் உருண்டை பிடிக்கும் போது என் ஒய்ஃப் சொன்னாங்க சின்னதாக போட சொல்லி. நான் தான் ஆகாது வேண்டாம்னு சொல்லிட்டு பெருசாக போட்டேன். அது இப்போ என்ன வேகும்போதும் அந்த உருண்டை பெருசாகுது, மறுபடியும் பாகில் போட்டதுக்கப்புறம் பெருசாகுது. நல்லா இட விடாது மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு இடத்துல விட்டிங்கன்னா ஃபுல்லாக கருப்பாயிரும். நல்லா டார்க் ப்ரௌன் வர்ற வரைக்கும் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பு ஸ்லிம்லேயே தான் இருக்குது பாருங்கள். ஸ்லிம்மில் தான் பண்ணணும், ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க. நான் வேறு கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ அதனால் கம்மியாக தான் ஸ்லிம்மில் வச்சு மெதுவாக தான் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்படி இடவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் விட்டாலும் இப்போ அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நல்லா டார்க் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் அங்கே கொதிக்கிற பாகில் எடுத்து அப்படியே சூடோடு அப்படியே உள்ளே போட்டுருங்க. அப்போ தான் இருக்கிற சூட்டுக்கும் அந்த சூட்டுக்கும் இந்த சூட்டுக்கும் நல்லா பாகம் நல்லா உறிஞ்சும். அதை எடுத்து போட்டுட்டு இது அடுத்த செட்டப்பு பாருங்கள். பாகில் போட்டதுக்கப்புறம் நல்லா ஊறி வந்திருக்குது. நல்லா அதை ஓரளவு மிக்ஸ் பண்ணி விடுங்க, நல்லா ஊறட்டும். பாருங்கள், அதையும் எடுத்து உள்ளே போட்டாச்சு. உள்ளே போட்டதுக்கப்புறம் நல்லா ஊறி வந்திருக்குது. ஸோ அந்த பாகு பத்தாது, நாங்கள் பிடிச்சிருக்கிற உருண்டைக்கு அது பத்தாது. அதனால் இன்னொரு பாத்திரம் வச்சு இன்னும் பாகு கொஞ்சம் சேர்த்தி போட்டுட்டோம், சேர்த்தி செஞ்சுக்கிட்டோம். என் ஒய்ஃப் வந்து மறுபடியும் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி போட்டாங்க. அதேவே ரெண்டு ரெண்டாக உருண்டை உருண்டையாக பிடிச்சி போட்டாங்க. அதுதான் அந்த கிளிப்பில் பார்த்துருப்பீங்க. மறுபடியும் நான் ஏதாவது சொன்னேன்னு கோவிச்சிட்டு போயிட்டாங்க. மறுபடியுமே அந்த சின்ன உருண்டையை பெரிய உருண்டையை எடுத்து அதை நான் போட்ட உள்ள எண்ணெய் வேறு தீந்துருச்சு. சரி, அது மறுபடியும் எண்ணெய் ஊற்றினா வேஸ்ட்டாக போயின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. பாருங்கள், பெருசும் சிறுசாக இருக்குது. ஆனால் நல்லா ஊறி இருக்குது பாகு. பார்க்க இந்த மாதிரி இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.